வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். காசாவில் போரை முடிவு கொண்டு வாருங்கள், 28 நாடுகளின் கோரிக்கை. ரஷ்யாவில் சுரங்க தொழிலாளர் பஸ் விபத்து, 13 பேர் உயிரிழப்பு, 20 பேர் படுகாயம். தீப்பிடித்து எரிந்த இந்தோனேசியா சொகுசு கப்பல், 575 பேர் மீட்பு, 5 பேர் உயிரிழப்பு. ஒபாமாவை கைது செய்து ஜெயிலில் அடைப்பது போன்ற AI video Trump வெளியிட்டதனால் சர்ச்சை. இந்தியாவில் இருந்து புறப்பட்டது இங்கிலாந்தின் போர் விமானம். அமெரிக்காவில் இந்திய வம்சாவளி வைத்தியர் செய்த மோசமான செயல். பங்களாதேஷ் விமான விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. IMFஇலிருந்து கீதா கோபிநாத் ராஜினாமா. அமெரிக்காவின் சுற்றுலாவை புறக்கணிக்கும் கனடியர்கள், அமெரிக்க தூதர் விமர்சனம். மலேசியாவிடமிருந்து இலங்கைக்கு விசேட விமான சேவை. தொடர்பான விரிவான செய்திகள். காசாவில் போரை உடனடியாக முடிவு கொண்டு வர வேண்டும் என்று 28 நாடுகள் கூறியுள்ளன. இங்கிலாந்து உட்பட 28 நாடுகளே இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளன. காசாவில் பொதுமக்களின் துன்பம் மிகவும் மோசமான நிலையை அடைந்துள்ளது என்று அந்த நாடுகள் கூறியுள்ளது. இஸ்ரேலின் உதவி என்ற திட்டம் ஆபத்தாக மாறியுள்ளது என்று குறிப்பிட்டுள்ள இந்த நாடுகள், உணவை தேடி வரும் மக்களுக்கு உதவிகளை குறைத்து வழங்குவது மற்றும் பொதுமக்களை மனிதாபிமானமற்ற முறையில் கொல்வது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்கள் என்று இந்த நாடுகள் குறிப்பிட்டுள்ளன. எனினும் இஸ்ரேலின் வெளியுறவு அமைச்சகம் குறித்த நாடுகளின் கண்டனங்களை நிராகரித்துள்ளது. இந்த கண்டங்கள் ஹமாஸுக்கு தவறான செய்தியை அனுப்புவதாக இஸ்ரேலிய வெளியுறவு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. ரஷ்யாவின் ஜகுதியா பகுதியில் சுரங்க தொழிலாளர்கள் சிலரை ஏற்றி சென்ற பஸ் ஒன்று விபத்துக்குள்ளானது. இதில் 13 பேர் உயிரிழந்ததுடன் மேலும் 20 பேர் காயமடைந்துள்ளனர் என அந்நாட்டு உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த விபத்து டெனிஷோவ்ஸ்கி சுரங்கம் மற்றும் நிலக்கரி பதப்படுத்தும் ஆலை அமைந்த வீதியில் இடம்பெற்றது. ரஷ்யாவில் இத்தகைய தொழிற்சாலை சார்ந்த விபத்துக்கள் பரவலாக நடைபெறும் நிலையில் பாதுகாப்பு குறைபாடுகள் இதற்கு காரணம் என விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விபத்துக்கான விசாரணை தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்ற நிலையில் உயிரிழந்தவர்களின் நினைவாக இன்று ஒரு நாள் இரங்கல் தினமாக அனுசரிக்கப்படும் என அதிகாரிகள் அறிவித்துள்ளனர். தீ விபத்தில் சிக்கிய இந்தோனேசியா சொகுசு கப்பலில் மீட்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 575 பேர் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் சுலவேசி மாகாணத்திலிருந்து KM Barcelona 5 என்ற சொகுசு கப்பல் புறப்பட்ட நிலையில் மெனாடோ என்ற இடத்துக்கு அருகே சென்றபோது அந்த கப்பல் தீப்பிடித்துள்ளது. தீ கொழுந்துவிட்டு எரிந்ததனால் அதிலிருந்த பயணிகள் உயிருக்கு பயந்து கடலில் குதித்தனர். சம்பவம் தொடர்பில் தகவலின் பேரில் இந்தோனேசியா கடலோர போலீசார் அங்கு விரைந்த நிலையிலும் அப்போது மீட்பு படையினருக்கு உதவியாக உள்ளூர் மீனவர்களும் களமிறங்கினர்.
ஆனால் அவர்கள் அங்கு செல்வதற்குள் 5 பேர் பலியாகினர். மற்றவர்களை மீட்கும் பணி முடக்கிவிடப்பட்டதில் 280 பேர் கப்பலில் இருந்ததாகவும் முன்னர் தகவல் வெளியான நிலையில் தற்போது மீட்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை 575 என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்தே கப்பலில் மீட்பு பணி கைவிடப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சமீப காலமாக அடிக்கடி சர்ச்சையில் சிக்கி வருகின்றார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு போப்பாண்டவர் தோற்றத்தில் ட்ரம்ப் இருப்பது போன்று செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்துடன் உருவான படத்தை வெள்ளை மாளிகை வெளியிட்டு கடும் விமர்சனத்துக்குள்ளானது. தற்போது அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த பராக் ஒபாமாவை கைது செய்து சிறையில் அடைத்தது போன்று சித்தரிக்கும் வீடியோ காட்சியை ட்ரம்ப் வெளியிட்டு இருப்பது மீண்டும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. டுருத் சமூக வலைதள பக்கத்தில் ட்ரம்ப் AI தொழில்நுட்பத்தில் உருவான வீடியோவை பதிவிட்டுள்ளார். அதில் பராக் ஒபாமாவை ஓவல் அலுவலகத்தில் அமெரிக்காவின் மத்திய புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் கைவிலங்கிட்டு கைது செய்வது போலவும் இதனை அருகில் அமர்ந்து ட்ரம்ப் சிரித்துக் கொண்டிருப்பது போன்ற காட்சிகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த வீடியோவில் சிறையில் உள்ள அறையில் கம்பிகளுக்கு பின்னால் பராக் ஒபாமா கைதி உடையில் இருப்பது போன்றும் இந்த பதிவில் ட்ரம்ப் யாரும் சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் கிடையாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த காணொலி கற்பனையானது என்று ட்ரம்ப் எந்த கருத்தும் தெரிவிக்கவில்லை. 2016ஆம் ஆண்டில் தேர்தலில் மோசடி செய்ததாக ட்ரம்ப் நிர்வாகம் ஒபாமா மீது ஏற்கனவே குற்றம் சாட்டியிருந்த நிலையில் ஒபாமாவை கைது செய்வது போன்ற AI video காட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி கடும் எதிர்ப்பை சந்தித்துள்ளது. இந்த வீடியோவை பார்த்தவர்கள் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர். ட்ரம்பை பொறுப்பற்றவர் எனவும் அவர்கள் விமர்சித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இங்கிலாந்தின் கடற்படையை சேர்ந்த F-35B என்ற நவீன போர் விமானம் ஒன்று கடந்த ஜூன் மாதம் 14ஆம் தேதி கேரளாவின் திருவனந்தபுரம் சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்கம் செய்யப்பட்டது. உலகின் அதிநவீன போர் விமானம் என அறியப்படும் இந்த விமானம் பல வாரங்களாக கேரளாவை விட்டு வெளியேறாது இருந்த நிலையில் இன்று புறப்பட்டு சென்றுள்ளது. அந்த விமானம் தொழில்நுட்ப கோளாறால் தரையிறக்கம் செய்யப்பட்டது என்றும் பராமரிப்பு பணிக்கு பின்னர் கிளம்பி சென்றுள்ளது என்றும் விமான நிலைய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதேவேளை இங்கிலாந்தின் இந்த போர் விமானம் ஏறக்குறைய 950 ரூபாய் கோடி மதிப்பு கொண்டதாகவும் இங்கிலாந்து விமானம் நீண்ட நாட்களாக கேரளாவில் இருந்ததனால் ஒருமுறை வந்துவிட்டால் கிளம்பி செல்வதற்கு மனமில்லாத அளவுக்கு இயற்கை வளம் நிறைந்தது என்று கேரளா என கேரளா சுற்றுலா கழகம் விளம்பரப்படுத்தி இருக்கின்றது. இந்நிலையில் இன்று காலை ஆஸ்திரேலியா நாட்டின் டார்வின் நகருக்கு இங்கிலாந்து போர் விமானம் கேரளாவிலிருந்து புறப்பட்டு சென்றமை குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் அதிக போதை தரும் வலி நிவாரணி மாத்திரைகளுக்கான பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்ததாக இதற்கு பிரதிபலனாக பெண்களிடம் பாலியல் உறவுக்கு கட்டாயப்படுத்தியதாகவும் எழுந்த புகாரில் இந்திய வம்சாவளி டாக்டர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அமெரிக்காவின் நியூ ஜெர்சியில் வசித்து வரும் இந்திய வம்சாவளி வைத்தியர் ஒருவர் மீது போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களுக்கு அதிக போதை தரக்கூடிய வலி நிவாரணி மருந்துகள் எழுதி கொடுத்ததாக இவர் மீது குற்றம் சாட்டு எழுந்துள்ளது.
இதற்கு பிரதிபலனாக சில பெண்களை பாலியல் உறவில் ஈடுபட கட்டாயப்படுத்தியுள்ளார். இவ்வாறு 2019 முதல் 31,000க்கும் மேற்பட்ட பிரிஸ்கிரிப்ஷன் வழங்கியதாக சமீபத்தில் அவர் கைது செய்யப்பட்டார். இதை தவிர நோயாளிகளை நேரில் பார்க்காமலேயே சிகிச்சைக்கான பணத்தை இன்சூரன்ஸ் நிறுவனத்திடமிருந்து பெற்றுத்தந்து அமெரிக்காவின் பொது சுகாதார அமைப்பை ஏமாற்றியதாகவும் புகார் எழுந்துள்ளது. பங்களாதேஷ் பாடசாலை ஒன்றின் மீது போர் விமானம் விழுந்து நொறுங்கியதில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை தற்போது 27ஆக உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. பங்களாதேஷ் தலைநகர் டாக்காவில் நேற்று பங்களாதேஷ் விமானப்படை விமானம் பயிற்சியில் ஈடுபட்டிருந்தது. உத்ரா என்ற இடத்தில் விமானம் பறந்து கொண்டிருந்த போது விமானம் மைக்லெஸ் டோன் பாடசாலை மற்றும் கல்லூரி வளாகத்தில் நொறுங்கி விழுந்து தீப்பற்றி எரிந்துள்ளது. விமான விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் தீயணைப்பு படையினர், பேரிடர் மீட்பு படையினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று நொறுங்கி விழுந்த தீப்பிடித்த விமானத்தில் தீ மளமளவென எரிந்து தீயணைப்பு படையினர் கடுமையாக போராடி தீயை அணைத்துள்ளனர். மேலும் பங்களாதேஷ் தீயணைப்புத்துறையின் இயக்குநர் ஜெனரல் சாஹித் கமால் கூறுகையில், விமானம் நொறுங்கி விழுந்த இடத்தில் 27 உடல்களை மீட்புப் படையினர் மீட்டுள்ளனர். பலியானவர்களில் பெரும்பாலானோர் மாணவர்கள், ஆசிரியர்கள் என கூறப்படுகிறது. இதன்போது காயமடைந்த 170 பேர் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் 8 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானத்தை இயக்கிய பைலட் முகமது தவ்கீர் இஸ்லாம் இராணுவ வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்படுகிறது. அதேபோல இந்தியாவில் கடந்த மாதம் லண்டன் புறப்பட்ட விமானம் விபத்துக்குள்ளானதில் 260 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. சர்வதேச நாணய நிதியத்தின் முதன்மை பிரதி முகாமைத்துவ பணிப்பாளராக பணியாற்றி வரும் கலாநிதி கீதா கோபிநாத் தனது பதவியை ராஜினாமா செய்யவுள்ளார். கீதா கோபிநாத் ஓர் இந்திய அமெரிக்கா பொருளாதார அறிஞர் ஆவார். கீதா கோபிநாத் 2025 ஆகஸ்ட் மாத இறுதியில் கார்வர்ட் பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரத்துறையில் மீண்டும் இணையவுள்ளதாக கூறப்படுகிறது. கீதா கோபிநாத் முதல் கிரகரி மற்றும் ஆன்யா கோபி பொருளாதார பேராசிரியராக பதவியேற்பார் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. கனடாவை மோசமாக நடத்தி வரும் ட்ரம்புக்கு பதிலடி கொடுக்க அமெரிக்காவின் சுற்றுலா முதலான விடயங்களை தவிர்த்து வருகிறார்கள் கனடியர்கள். அது குறித்து கனடாவுக்கான அமெரிக்க தூதரிடம் கேள்வி எழுப்பப்பட்டது. அதற்கு பதிலளித்த கனடாவுக்கான அமெரிக்க தூதர் பீட், ட்ரம்புக்கும் அவரது குழுவினர் சிலரும் கனடியர்கள் இழிவாக நடந்து கொள்வதாகவும் அவர்களுடன் பழகுவது விரும்பத்தகாதது என்றும் கூறியுள்ளதாக தெரிவித்தார். இந்நிலையில் பிரிட்டிஷ் கொலம்பியா பிரிமியரான டேவிட் எபி கனடிய மக்கள் அமெரிக்காவை இன்னமும் அதிகமாக புறக்கணிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். அமெரிக்காவை நாம் புறக்கணிக்கும் முயற்சிகள் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது தெளிவாக தெரிகின்றது என்று கூறியுள்ள டேவிட், ஆகவே நான் என் சக கனடியர்களிடம் கூறுவது என்னவென்றால், தொடர்ந்தும் கனடிய தயாரிப்புகளை வாங்குங்கள், கனடாவுக்குள்ளேயே சுற்றுலா செல்லுங்கள். எங்கள் வேலைகள், எங்கள் பொருளாதாரம் மற்றும் எங்கள் இறையாண்மையை தாக்குவதை பார்த்து கொண்டு நாங்கள் சும்மா இருக்க மாட்டோம். நாங்கள் உறுதியுடன் ஒன்றாக நிற்போம் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மலேசியா ஏர்லைன்ஸ் அதன் பிராந்திய வலையமைப்பில் அதிகரித்து வரும் பயணிகளின் தேவைக்கு பதிலளிக்கும் விதமாக ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி முதல் கொழும்புக்கு 3 வாராந்திர அகல உடல் விமானங்களை சேர்ப்பதாக அறிவித்துள்ளது. இந்த விமான நிறுவனமானது ஒவ்வொரு செவ்வாய், வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் கொழும்பு கோலாலம்பூர் வழித்தடத்தில் ஏர்பஸ் A330 விமானங்களை நிறுத்தும். ஒவ்வொரு A330 விமானமும் 27 வர்த்தக சொகுசு இருக்கைகளையும் 261 பொருளாதார வகுப்பு இருக்கையையும் கொண்டுள்ளது. தெற்காசியாவில் மலேசியா ஏர்லைன்ஸின் இருப்பை வலுப்படுத்துவதை இலங்கை மலேசியாவுக்கு இடையிலான பயணம் அதிகரித்து வரும் தேவையை பூர்த்தி செய்வதையும் நோக்கமாக கொண்டே இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் ஃபர்ஸ்டுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.